ஹாய் மக்களே, நான் தான் உங்களோட FOODIE TALKS Manivannan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பிடிஎம் லேஅவுட்லேயே ஒன் ஆஃப் the best ஹோட்டலோட ரிவ்யூ தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஹோட்டல் நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுதான் Hotel Abhiruchi. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிடிஎம் பஸ் ஸ்டாப் பேக் சைடில் தாங்க இருக்குது. நாங்கள் இங்கே என்னென்னலாம் ஆர்டர் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மட்டன் பிரியாணி, அஞ்சு சிக்கன் பிரியாணி போன்லெஸ் ஆர்டர் பண்ணோம். இது நான் அஞ்சாவது வாட்டி சாப்பிட்றேன் இந்த ஹோட்டலில். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது எங்கள் டீமாக வந்தது வந்து செகண்ட் டைம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வந்தது. ஏன்னா வந்து போன வாரம் சூப்பராக இருந்துச்சு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம் திரும்ப. நாங்கள் எப்பயுமே வந்து two weeks once or one week once வந்து ஃப்ரைடே மட்டும் வெளியில் அவுட் போவோம் சாப்பிட்றதுக்காக. அதுலேருந்து சூஸ் பண்ண ஒரு ஷாப் தான் இது. இனிமேல் ஃப்ரைடே ஃப்ரைடே கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு ரிவ்யூ போடுவோம் கண்டிப்பாக. அதில் பெஸ்ட்டுன்னு சொல்லி சூஸ் பண்ண ஒரு ஹோட்டல் தான் நம்ம Hotel Abhiruchi. லாஸ்ட் வீக் ஒரு பிரியாணி பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப எகிரிடுச்சு, டூ ஃபார்ட்டி ஆயிடுச்சு. பட் போன்லெஸ் பிரியாணி மட்டும் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து டூ ஃபார்ட்டி இருந்துச்சு, இப்போ டூ சிக்ஸ்டி மட்டும்தான். உண்மையாக சொல்ல போனால் தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு குவான்டிட்டி நிறையா இருக்கும். அதில் வர சிக்கனே அவ்வளோ இருக்குங்க. நானும் ஒன் எயிட்டி ருபீஸுக்கு கம்மியாக கொடுக்குறாங்களே, நிறையா குவான்டிட்டி வருதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போடலான்னு வந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு அதிகமாகிடுச்சு. பில்லை பார்த்தோன்னா தான் தெரிஞ்சது இன்னும் அதிகமாகிடுச்சு. நான் போய் கேட்டோம், கேட்டதும் சொன்னாங்க இல்லை அதிகமாகிடுச்சு அமௌண்ட் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சுது. பட் ஆனால் டூ சிக்ஸ்டிக்கு அந்த போன்லெஸ் பிரியாணி சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அது நிறைய குவான்டிட்டி வரும். உண்மையிலே ஒர்த்தபிள் தான் அது. இந்த வீடியோ வந்து எந்த வித பெய்ட் ப்ரொமோஷனும் கிடையாது. நம்ம வந்து ஒரு ஸ்மால் இன்ஃப்ளூயன்சர் தான். நீங்களாம் மனசு வச்சா இன்னும் கொஞ்சம் நான் பெரிய இன்ஃப்ளூயன்சராக ஆகலாம். ஜென்யூன் ரிவ்யூ தான் நான் போட்டுட்ருக்கேன் உண்மையாக. இந்த பவுலில் பார்த்துட்ருக்கீங்களா, அவ்வளோ குவான்டிட்டி இருக்குல்ல. நீங்கள் அந்த ஸ்பூன் வச்சு பார்த்தாலும் கீழே வரைக்கும் போகும், அந்தளவுக்கு அது குவான்டிட்டி அதிகமாக தான் இருக்குது. சில ஹோட்டலுக்குலாம் நான் போயிருக்கேன், அங்கே ஸ்பூன் வச்சு பார்த்தா பாதி ஸ்பூன் வந்து மேலேயே நிற்கும். பிரியாணியோட ரைஸ் வந்து அந்த கீழே வரைக்கும் வரும், அந்தளவுக்கு நிறைய குவான்டிட்டி இருக்குது. இந்த பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வந்து ட்ராகன் சிக்கன் ஆர்டர் பண்ணோம். ட்ராகன் சிக்கன் தேவையே இல்லை தான், இதுலேயே அவ்வளோ சைட் டிஷ் மாதிரி நிறையா இருக்குது. இருந்தாலும் ஆர்டர் பண்ணோம். அதுவும் வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக இருக்குதுங்க. பரவாயில்ல, ஆர்டர் பண்ணதுக்கு ஒரு ஒர்த்தபுளாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ட்ரை பண்ணி பார்த்தோம். இதில் வந்து பிரியாணி லாஸ்ட் டைம் நான் சாப்பிட்டேன். அதில் வந்து எனக்கு ரெண்டு லெக் பீஸ் வந்துச்சு. நிறைய பேர் வந்து சொன்னாங்க ஒரு பிரியாணியில் ஒரு லெக் பீஸ் வர்றது ரொம்ப அதிசயம். அதில் எனக்கு ரெண்டு லெக் பீஸ் வந்துச்சு. என்னன்னு தெரியல, நம்மளோட அதிர்ஷ்டமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு. பிரியாணியில் லெக் பீஸ் இருந்தாலும் செஸ்ட் இருந்தால் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சாட்டிஸ்ஃபிகேஷனே ஆகும். இனிமேல் நம்ம சேனலில் வந்து வீக்லி வீக்லி ஒரு ஃபுல் வீடியோ வந்துடும் கண்டிப்பாக. அடுத்த ஹோட்டல் ஏதோ ஒரு பெஸ்ட்டு ஒரு ஹோட்டல் சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு நல்லபடியான ஒரு ரிவ்யூ போடுவேன். உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு ரொம்ப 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 தேவைப்படுது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்க உங்களோட சப்ஸ்கிரைபர் அண்ட் சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. நெக்ஸ்ட் வீக் வந்து ஒரு ஃபுல் வீடியோ வரும், மறக்காமல் பாருங்கள். Thank you so much. Bye bye.